Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது ரிலீஸ் ஆகியிருக்கும் FIRE படம் எப்படி இருக்கு பார்ப்போம். கன்னியாகுமரி அருகே காசி என்ற பெண் பித்தன் பெண்களை ஏமாற்றி மிரட்டி பணம் பறித்து கொலை செய்தது படு பயங்கர இஷ்யூ ஆனது. படத்தின் கதையும் அதை ஒட்டித்தான் அமைந்துள்ளது. பிசியோதெரபிஸ்ட் இளைஞர் பாலாஜி முருகதாஸ் தான் படத்தின் ஹீரோ. 4 ஹீரோயின்களுடன் வில்லத்தனத்தில் வாழ்ந்திருக்கிறார். தயாரிப்பாளர் JSK தான் படத்தின் இயக்குனர். படத்தின் ஆரம்பத்தில் பிசியோதெரபிஸ்ட் காசியை காணவில்லை என அவரின் வயதான பரிதாபகரமான தாய் தந்தை போலீஸில் புகார் அளிக்கின்றனர். பெற்றோர்கள் நினைப்பது போல பரிதாபத்துக்குரிய ஆள் இல்லை ஹீரோ என்ற எண்ணத்தில் மாறுபட்ட கோணத்தில் விசாரணை நடத்துகிறார் இன்ஸ்பெக்டர் சரவணனாக நடித்திருக்கும் இயக்குனர் தயாரிப்பாளர் JSK. அவரது விசாரணையில் மாயமான பிசியோதெரபிஸ்ட் காசி அவ்வளவு நல்லவன் அல்ல என்பது தெரிகிறது. பல இளம் பெண்களை அவனது காம வலையில் விழ வைத்து அவர்களை செக்ஸ் வீடியோ எடுத்து அவர்களை மிரட்டி பணம் பறித்தது. அந்த பெண்களின் பரிதாபத்துக்குரிய கதைகள் இன்ஸ்பெக்டர் சரவணனுக்கு தெரிய வருகிறது. காசியை உடனடியாக கண்டுபிடிக்குமாறு அமைச்சர் ரொம்பவே ப்ரெஷர் கொடுக்கிறார். உண்மையான அக்கறையால் அவர் போலீஸை அவசரப்படுத்துகிறார்? இல்லை இல்லை. அவர் அந்த வழக்குகளில் எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகியிருக்கிறார் என்பதை தெரியும் போது படம் பார்ப்பவர்களுக்கு ஷாக். காசி நிஜமாகவே மாயமானாரா, இல்லை இறந்து விட்டாரா, அல்லது வேறு ஏதாவது அவருக்கு நிகழ்ந்ததா என்பது கதை. காசி பாத்திரத்தில் பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸ் செகண்ட் ஹாஃபில் நிறைய படுக்கை அறை காட்சிகளில் கேரக்டர் இன்வால்மெண்ட்டுடன் நடித்திருக்கிறார். இந்த FIRE காட்டு தீயாக இல்லை, லேசான தீயாகத்தான் இருக்குது. ஒரு கெட்டவன் கதையை காட்ட வேண்டுமென்றால் இதையெல்லாம் காட்டத்தான் வேண்டும் என்கிற சப்பைக்கட்டோடு படுக்கறை காட்சிகளை புகுத்துவது பலரின் வழக்கம். அதையே தான் இதிலும் செய்திருக்கிறார் இயக்குனர் தயாரிப்பாளர் JSK. நாயகன் பாலாஜி முருகதாஸ் மற்றும் ரக்ஷிதா உள்ளிட்ட நடிகைகளும் ஈடுபாட்டுடன் நடித்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.